ஒரே கிராமத்தைச் சேர்ந்த மூன்று வாலிபர்கள் சாலை விபத்தில் பலி. சோகத்தில் மூழ்கிய கிராமம். கடலூர் மாவட்டம் ராமநத்தம் அடுத்த பாசார் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் வெங்கடேசன், பரணி, சதீஷ்குமார். பாலிய கால நண்பர்கள். வெங்கடேசன் திருச்சியில் டிப்ளமோ என்ஜினியரிங்கும், சதீஷ்குமார் தலைவாசலில் உள்ள தனியார் என்ஜினியரிங் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டும் படித்து வந்தனர். பரணி சென்னை தனியார் கம்பெனியில் வேலை பார்த்து வந்தார். 2 தினங்களுக்கு முன்பு விடுமுறைக்காக சொந்த ஊருக்கு வந்த நண்பர்கள் மூன்று பேரும் நேற்று இரவு ஆலம்பாடி கிராமத்தில் நடந்த திருவிழா கச்சேரி பார்க்க சென்றனர். அங்கிருந்து இரவு 12 மணிக்கு மேல் ராமநத்தத்திற்கு டீ குடிக்க நண்பர்கள் மூன்று பேரும் பைக்கில் சென்றனர். மீண்டும் அங்கிருந்து சொந்த ஊருக்கு திரும்புகையில் ஆவட்டி பெட்ரோல் பங்க் எதிரே வந்தபோது பின்னால் வந்த அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதில் இரண்டு பேர் படுகாயமடைந்து இறந்தனர். ஒருவர் மட்டும் சிகிச்சைக்காக கொண்டு செல்லும் வழியில் இறந்தார். தகவலறிந்த ராமநத்தம் போலீசார் நேரில் சென்று உடல்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திட்டக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஒரே ஊரைச் சேர்ந்த மூன்று வாலிபர்கள் சாலை விபத்தில் இறந்தது கிராம மக்களை சோகத்தில் ஆழ்த்தியது.